காத்து.
காத்து.
நீ சுவா சாத்து.
என்ன இலவுது? தத்தி முட்டாள். திரும்பு.
வயலன்ஸ் வேணாம் சார்.
திரும்பு திரும்பு திரும்பு.
ஐயோ, இன்னைக்குன்னு பார்த்தா ஜட்டி போட மாட்டோமே. அட கடவுளே, ஸ்டிச்சு போடுற நிலைமை வந்துருச்சே.
What is rain water harvesting? Rain water harvesting is the wasting of முதல் மழை காலம், என் முதல் ரயில் பயணம், எனது அன்பே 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 நீ எல்லாம் வா. இங்கே வா.
ஒ- ஒரே அடிதான்டா, பல்ல கடிச்சிட்டு வாங்கிக்க போ.
திரும்பு.
இனிமே எக்ஸல் தான் போடணும் போல. போ.
ம், அடுத்த எக்ஸாம் நல்லா படிங்க.
போடா.